அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்கவிருப்பது நம் வாழ்க்கையில் நமக்கே தெரியாமல் நாம் செய்யக்கூடிய சிறு பாவங்களை பற்றிதான். முதலாவதாக, நடக்கும் பொழுது கால்களை தேய்த்து நடப்பதும் சிறு பாவமாகும். இரண்டாவதாக, ஏழு வயதடைந்த பிள்ளை தன்னுடைய பிள்ளையானாலும் அப்பிள்ளையுடன் சேர்ந்து படுப்பதும் சிறு பாவமாகும். அடுத்ததாக, தக்க காரணமின்றி தன் முஸ்லிம் சகோதரனிடம் மூன்று நாட்கள் பேசாமல் இருப்பதும் சிறு பாவமாகும். மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது பெரும் பாவமாகும். மனிதர்களையும் மற்றும் மிருகங்களையும் சபிப்பதும் சிறு பாவமாகும். அடுத்தது, மாடியில் நின்று கொண்டு அண்டை வீட்டை பார்ப்பது சிறு பாவமாகும். அண்டை வீட்டு பெண்களை பார்ப்பது பெரும் பாவமாகும். பாவம் செய்பவனுடன் கலந்துரவாடுதல் அதுவும் சிறு பாவத்தில் சேரும். அடுத்ததாக, சரியான காரணமின்றி குளியலறையில் நிர்வாணமாக குளிப்பது சிறு பாவமாகும். யாருமே பார்க்காவிட்டாலும் சரி, சரியான காரணமின்றி குளியலறையில் நிர்வாணமாக குளிப்பது சிறு பாவமாகும். பொதுமக்களின் தேவைக்கு சந்தைக்கு விற்பனைக்கு வரும் பொருள்களை வழியில் இடைமறித்து அப்பொருள்களை வாங்கிக் கொள்வதும் சிறு பாவமே. சிறு பாவங்களை தொடர்ந்து செய்து வந்தால் அவை பெரும் பாவத்தில் சேர்ந்துவிடும். அல்லாஹ் இந்த பாவங்களை செய்யாமல் உங்களையும் எங்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.